பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. சந்தை நிச்சயமற்றத்தை நிர்வகிக்கும் முதலீட்டாளர்களால் தங்கம்-ஆதரவுகள் இருபது இருபத்திரண்டுக்குப் பிறகு மிகப்பெரிய நிகர வரவுகளை பதிவு செய்கின்றன. தங்கம்-ஆதரவுகள் இருபது இருபத்திரண்டுக்குப் பிறகு மிகப்பெரிய நிகர வரவுகளை பதிவு செய்ததால் தங்க விலைகள் ஆதரவாக உள்ளன. இது முதலீட்டாளர்களின் வலுவான தேவையை பிரதிபலிக்கிறது. வர்த்தகர்கள் அடுத்து வரும் அமெரிக்க பொருளாதார தரவுகளை, குறிப்பாக கோர் பிசிஇ பணவீக்க அளவீட்டை, சந்தை திசைக்காக நெருக்கமாக கண்காணிக்கின்றனர். இருப்பினும், தங்கம் அனைத்து கால உயர்நிலைகளுக்கு அருகில் மிதப்பதால் வாங்குபவர்களின் சோர்வு அறிகுறிகள் தோன்றத் தொடங்கியுள்ளன. சந்தை நிச்சயமற்றம் தங்கத் துண்டுகளின் விலைகளை தொடர்ந்து ஆதரிக்கிறது, ஏனெனில் முதலீட்டாளர்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் முன்மொழியப்பட்ட வர்த்தக கொள்கைகளை மதிப்பீடு செய்கின்றனர். இதற்கிடையில், புவியியல் அரசியல் அபாயங்கள் இரண்டாம் நிலை உந்துதலாக உள்ளன. உக்ரைன் ரஷ்யா மோதல் தீர்வுக்கு அருகில் உள்ளது, ஆனால் மத்திய கிழக்கில் பதட்டங்கள் அதிகரிப்பதால் தங்கம் போன்ற பாதுகாப்பான சொத்துக்களுக்கான தேவை மீண்டும் உருவாகியுள்ளது. சந்தை தொழில்நுட்பங்கள் மற்றும் அவுட்லுக். தங்கம் திறப்பு விலை ஓபி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு, நடுநிலை விலை எம்எல்பி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு. பாய்வோட் ஒன்று உயர்நிலை இலக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு. தங்கம் க்கு மேலே இருக்கும் வரை காலை போக்கு அப்படியே உள்ளது. மேலும் பாய்வோட் ஒன்று இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு அடுத்த உயர்நிலை இலக்காக உள்ளது. கேஎஸ்ஐ, கேசிஎக்ஸ் மற்றும் ஏஎம்ஏ மூன்று பூஜ்ஜியம் அனைத்தும் தற்போதைய உயர்நிலை போக்கை ஆதரிப்பதால் சந்தை மனநிலை உறுதியாக காலை நிலையில் உள்ளது. வாங்குபவர்கள் அயராதவர்களாக தோன்றுகின்றனர், பின்வாங்கல்களில் தொடர்ந்து திரட்டுகிறார்கள், அதே நேரத்தில் ஆல் ஏற்படும் வாங்குதலில் இருந்து பயனடைய மேலே விற்கிறார்கள். இருப்பினும், தங்கம் க்கு கீழே உடைந்தால் அருகிலுள்ள கீழ்நிலை இலக்குகள் கே சாக்லேட் பார் கேசிபி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து அல்லது பாய்வோட் இரண்டு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு ஆகஸ்ட் இருக்கும், அங்கு விலைகள் ஆதரவை காணலாம். மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.